அந்த ரோபோ நேரத்துக்கு ஏத்த மாதிரி தன்னை ஒரு காரா மாத்தி சிட்டிக்குள்ள நுழைஞ்சி சிட்டி அழிக்கிறதுல அது பெரிய எக்ஸ்பர்ட். அதுக்கு உருமாற சக்தியும் ப்ரோக்ராம் பண்ணப்பட்டிருக்கு.
பேட்மேனையும் ஸ்பைடர்மேனையும் கூட்டிக்கிட்டு இந்தியன் சிட்டிக்குள்ள இறங்கிருவேன்.
ஹல்கு, சோஃபியா, நான் சொல்றத கவனமா ரெண்டு பேரும் கேளுங்க. நம்ம இந்தியன் சிட்டியை நோக்கி பெரும் ஆபத்து வந்துகிட்டு இருக்கு.
பிராங்க்லின், என்ன ஆபத்து வந்துகிட்டு இருக்கு என்னன்னு கொஞ்சம் தெளிவா சொல்லு.
ஜானி, ஜாக்சன் இவனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கொடூரமான மான்ஸ்டர் ரோபோட்டை உருவாக்கி இருக்கானுங்க.
சோ what Franklin, அதுக்கும் இதுக்கும் இப்ப என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்கு சோஃபியா. அந்த ரோபோட்டை பக்கத்து சிட்டில இறக்கி அந்த சிட்டியை அழிச்சு நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அது ஒரு மான்ஸ்டர் ரோபோ. சிம்பிளா சொல்ல போனா அது ரோபோ இல்ல, ஒரு அசுர. அந்த ரோபோக்கு இருக்கிற சக்தியெல்லாம் கேட்டா நீங்க மிரண்டு போயிருவீங்க. அந்த ரோபோ நேரத்துக்கு ஏத்த மாதிரி தன்னை ஒரு காரா மாத்தி சிட்டிக்குள்ள நுழைஞ்சி சிட்டி அழிக்கிறதுல அது பெரிய எக்ஸ்பர்ட். அதுக்கு உருமாற சக்தியும் ப்ரோக்ராம் பண்ணப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, ஒரு சிட்டியை அழிச்சிட்டு இன்னொரு சிட்டிக்கு போறதுக்கு அதுக்கு காரோ பஸ்ஸோ தேவை கிடையாது. உடனே தன்னை ஒரு ஜெட்டா மாத்தி ராக்கெட் ஸ்பீட்ல அடுத்த சிட்டிக்கு போய் அந்த சிட்டியை அழிச்சு நாசம் பண்றதுல பெரும் வல்லமை கொண்டது.
சரி ஓகே பிராங்க்லின், அந்த ரோபோவுக்கும் நம்ம இந்தியன் சிட்டிக்கு வர ஆபத்துக்கும் என்ன சம்பந்தம்?
ஹல்கே, இப்போ அந்த ரோபோவோட பார்வை நம்ம இந்தியன் சிட்டி மேல விழுந்திருக்கு. இப்போ பினிசா என்ற ஒரு சிட்டி அழிச்சுக்கிட்டு இருக்கு. அடுத்து ஸ்ட்ரைட்டா நம்ம இந்தியன் சிட்டி நோக்கி வரப்போகுது.
எனக்கு அது கேட்கும் போது ரொம்ப பயமா இருக்கு பிராங்க்லின். போச்சு, எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு. இனி நம்மளால எதுவும் பண்ண முடியாது. அந்த ரோபோக்கு அதீத சக்தி இருக்கு. அந்த ரோபோக்கு முன்னாடி நம்மளோட சக்தி எல்லாம் வெத்து வெட்டு பிராங்க்லின்.
சோஃபியா, அதுக்காக என்ன பண்ண சொல்ற? நம்மள வேடிக்கை பார்க்க சொல்றியா? நம்ம ஏதாவது பண்ணிதான் ஆகணும் சோஃபியா.
ஐயோ பிராங்க்லின், இதெல்லாம் நம்ம மனுஷங்கள்ட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனா இது அதீத சக்தி வாய்ந்த ஒரு ரோபோ. அதுகிட்ட நம்மளால எதுவுமே பண்ண முடியாது பிராங்க்லின்.
சோஃபியா, கொஞ்சம் உனக்கு பின்னாடி இருக்கிற மக்களை திரும்பி பாரு. இது எதுவும் தெரியாம சந்தோஷமா ஆடி பாடி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஆயிரம் கனவுகளை மனசுல சுமந்துக்கிட்டு டெய்லியும் வேலைக்கு போயிட்டு இருக்க யங்ஸ்டர்ஸ், அப்புறம் நம்ம இந்தியன் சிட்டிக்குள்ள ஃபேமிலி ஃபேமிலியா பல ஆயிரம் கோடி மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்கள பத்தி நீ ஒரு நிமிஷம் கூட யோசிச்சு பார்க்கலையே சோஃபியா.
ஐயோ பிராங்க்லின், நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது. இருந்தாலும் நம்ம மனுஷ சக்தியால அந்த ரோபோட்டை ஒண்ணுமே பண்ண முடியாது பிராங்க்லின்.
ஆமாம் பிராங்க்லின், சோஃபியா சொல்றது உண்மைதான். கேவலம் மனுஷங்களால என்ன பண்ண முடியும் அந்த ரோபோட்டை?
ஹல்கு, நீ என்னடா சோஃபியா கூட சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்க? அவளுக்கு தான் புரியல, உனக்குமா புரியல?
பிராங்க்லின், சோஃபியா சொன்னது கரெக்டு தான். மனுஷங்களால எதுவுமே பண்ண முடியாது. ஆனா நமக்குள்ள இருக்கிற பவர்ஸ் யூஸ் பண்ணா கண்டிப்பா அந்த ரோபோட்டை அக்கு வேற ஆணி வேறன்னு கழட்டி எரிஞ்சிடலாம். ஆனா சோஃபியாவுக்கு அது தெரியல. சோஃபியாவுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் நான் இப்படி சொன்னேன்.
ஹல்கு, என்ன கலாய்க்கிறியா? கொஞ்சமாவது சீரியஸா இரு ஹல்கு. உனக்குள்ள வேணா பவர் இருக்கலாம், எனக்குள்ள என்ன இருக்கு, பிராங்க்லின்குள்ள என்ன இருக்கு? உன் ஒருத்தனால மட்டும் அந்த ரோபோட்டை தடுத்து நிறுத்த முடியாது. நீ நம்பலனாலும் அதான் நசம்.
சோஃபியா, யார் சொன்னது நான் தனி ஆளுன்ட்டு? பேட்மேன் கேள்விப்பட்டிருக்கியா? ஸ்பைடர்மேன் யாருன்னு தெரியுமா?
என்ன, பேட்மேன் ஸ்பைடர்மேன் நம்ம இந்தியன் சிட்டிக்குள்ளயா? புதுசா இருக்கே, அதுவும் எனக்கு தெரியாமலையா?
ஆமா சோஃபியா.
ஓகே, சீக்கிரம் சொல்லு, சஸ்பெண்ட் வைக்காத, சீக்கிரம் சொல்லு சொல்லு சொல்லு.
ஹல்க்கு, நீ பேட்மேனையும் ஸ்பைடர்மேனையும் கூட்டிட்டு வரதுக்குள்ள அந்த ரோபோ ஜெட்டா மாதிரி ஹை ஸ்பீட்ல வந்து இந்தியன் சிட்டிக்குள்ள நுழைஞ்சு இந்தியன் சிட்டியை தர மட்டமா ஆக்கிறோம் ஹல்க்கு.
பிராங்க்லின், அதுக்கு ஒரு வழி இருக்கு. சோஃபியா, நீ என்ன பண்றனா ஒரு பிளேன் எடுத்துக்கிட்டு சிட்டிக்கு அவுட்டருக்கு போய் நீ அவுட்டர்ல இருந்துகிட்டு அந்த ரோபோட் வந்தோடனே பிராங்க்லினுக்கு சிக்னல் கொடு. பிராங்க்லின், நீ என்ன பண்றனா ஒரு ஹெலிகாப்டர் எடுத்துக்கிட்டு இந்தியன் சிட்டிக்குள்ளேயே சுத்திக்கிட்டு சோஃபியா கிட்ட இருந்து சிக்னல் வந்த அடுத்த நிமிஷமே நீயும் சோஃபியாவும் ஒண்ணு சேர்ந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த ரோபோட்டை தடுத்து நிறுத்த பாருங்க. 5 to 10 minutes அதுக்குள்ள மட்டும் எப்படியோ ஹோல்ட் பண்ணிடுங்க. அதுக்குள்ள நான் பேட்மேனையும் ஸ்பைடர்மேனையும் கூட்டிக்கிட்டு இந்தியன் சிட்டிக்குள்ள இறங்கிருவேன். ஓகே, டிஸ்போஸ், பேசுறது நேரம் இல்ல, கிளம்புங்க.
பிராங்க்லின் கிருட்டு கிருட்டுன்னு ஹெலிகாப்டருக்குள்ள ஏறி ஹெலிகாப்டர் எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிச்சிடுறான். பின்னாடியே நம்ம சோஃபியா பார்த்தீங்கன்னா கிருட்டு கிருட்டுன்னு பிளேனுக்குள்ள ஏறி பிளேனை எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பார்த்தீங்கன்னா இந்தியன் சிட்டிக்கு அவுட்டர் நோக்கி பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் நம்ம ஹல்க்கும் பார்த்தீங்கன்னா கிருட்டு கிருட்டுன்னு பஸ் எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பார்த்தீங்கன்னா பேட்மேனையும் ஸ்பைடர்மேனையும் பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு வரதுக்காக போய்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் அந்த ரோபோட் பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டியை அழிச்சிட்டு ஜெட்டாக மாறி ராக்கெட் ஸ்பீட்ல பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியன் சிட்டி நோக்கி ஹை ஸ்பீட்ல பார்த்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கு. நம்ம பிரான்கின் பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளே ஹெலிகாப்டர் வச்சு சுத்திக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம சோஃபியாவும் பார்த்தீங்கன்னா சிட்டிக்கு அவுட்டர்ல பார்த்தீங்கன்னா பாதுகாத்துக்கிட்டு இருக்கா. ஹல்க்கு ஸ்பைடர்மேனையும் பேட்மேனையும் சீக்கிரம் கூட்டிட்டு வந்து இந்தியன் சிட்டி நோக்கி வந்துகிட்டு இருக்க அந்த கொடூரமான மான்ஸ்டர் ரோபோட்டை வழியிலே அந்த ரோபோட்டை தடுத்து நிறுத்தி ஹல்க்கு, ஸ்பைடர்மேன், பேட்மேன் இவங்க 3 பேரும் சேர்ந்து அடிச்சு துவைச்சு அந்த ரோபோட்டை பாட் போட்டா கலட்டி வீசி எறியணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல பேட்மேன் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. ஸ்பைடர்மேனை பிடிச்சவங்க ஸ்பைடர்மேன் கமெண்ட் பண்ணுங்க. ஹல்கை பிடிச்சவங்க ஹல்க் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. பாப்போம் இவங்க 3 பேர்த்துல யாரோட ஃபேன்ஸ் அதிகமா இருக்காங்கன்ட்டு. அந்த ரோபோட்டை அழிக்கிற சக்தி முதல்ல உங்ககிட்ட தான் இருக்கு. நீங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணுங்க. 1 லைக் 1 கமெண்ட் சீக்கிரம் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.